Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு Evening snacks, நல்ல கிரிப்ஸியான, நல்ல உள்ளே பார்த்தா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சாயங்கால டைமில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இல்லை கூட தொட்டு சாப்பிட்றது தேங்காய் சட்னி, அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு 7 பீஸ் ப்ரெட்டு எடுத்திருக்கேன். இது வந்து நார்மல் ப்ரெட்டு. நீங்கள் வந்து கேழ்வரகு ப்ரெட்டு இல்லை கோதுமை ப்ரெட்டு அந்த மாதிரி வச்சு செய்யணுன்னாலும் சூப்பராக செய்யலாம். நல்லா ஹெல்த்தியும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எடுத்து காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். அவ்வளோதான். இதை எடுத்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. அதாவது 250 ml தயிர் நல்லா திக்காக ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. சேர்த்து நல்லா கையை விட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நமக்கு இது வந்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு கிடைக்குங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் அரை கப்பு ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே நறுக்கின வெங்காயம் 2 எடுத்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, அது கூடவே கொஞ்சம் உப்பு, எல்லாமே தூளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மொத்தமாக சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் லூஸ் விட்டுரும். அதுக்காக தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம உளுந்து வடைக்கு எந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக அரைப்போமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதே லெவலில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ப்ரெட் இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் தண்ணி வந்து தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நல்லா தட்டி ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருக்கு பாருங்கள். அப்படியே ஒவ்வொரு வடையாக வந்து நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கொஞ்ச நேரம் வடை வேகிறப்ப கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். நல்ல ஒரு கோல்டன் கலரில் வரும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே நீங்கள் சாயங்கால டைமில் பசங்களுக்கு வந்து ஒரு டிஃபனாவோட கொடுக்கலாங்க. 4 வடை சாப்பிட்டாலே போதும், வயிறு திம்முன்னு ஆகிடும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது பேட்சை நான் போட்டு எடுத்துக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு ப்ரெட்டை வச்சு நம்ம ஒரு நல்ல கிரிப்ஸியான வடை ரெடி பண்ணிவிட்டு இதை எடுத்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அளவுக்கு உள்ள சாஃப்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்.